H one B visa world வைடாக இருக்கக்கூடிய மக்கள் அமெரிக்காவுக்கு போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய இலக்கு, ஆசை. அதற்கு ஆப்படிக்கக்கூடிய வகையில் Trump ஒரு புதிய உத்தரவு பிறப்பிச்சிருக்கார். இது உலகின் பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய மக்களை பாதிக்குதோ இல்லையோ, India வில் ஐடி துறையில் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை ஐடி துறையை தேர்ந்தெடுத்து அமெரிக்காவில் போய் அமெரிக்காவினுடைய கம்பெனியில் வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு, வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இது எதனால் Trump இந்த வேலையை செஞ்சார்? மோடி மீதான கோபமா, India மீதான காட்டமா, என்ன செய்ய நினைக்கிறாரு Trump? இது தாண்டி GoldCard அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றிலாம் பேசுகிறாங்க. இல்லை நம்முடைய வெளியுறவு கொள்கைகளில் இருக்கக்கூடிய குறைபாடா? டீட்டெயில்டாக பேசுவோமா? வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
அடுத்த வருஷமே டிக்டாக் பஞ்சாயத்தெல்லாம் முடிச்சுட்டு China வுக்கு போகிறாரான் Trump. China மீது தானே இரநூறு பர்சன்டேஜுக்கு வரிலாம் விதித்தார். அப்படிப்பட்டவர் இப்போ மறுபடியும் China போகிறதுக்கான பிளானை தொடங்கியிருக்கார். China வினுடைய அதிபர் ஜி ஜின்பிங்கும் சிவப்பு கம்பள வரவேற்பு விரித்து Trump ஐ வரவேற்பார் போல. ஆக மொத்தத்தில் India வா China வா அப்படின்னு Trump பெரிய அளவில் முயற்சி பண்ணுறார். ரஷ்யாவுடனான கச்சா எண்ணெய் ஒப்பந்தம், அவங்க கூட போட்டிருக்கக்கூடிய டீலு, இதெல்லாம் உதறி தள்ளிட்டு வந்தீங்கன்னா India வுக்கான வாய்ப்பை அமெரிக்காவில் ஏற்படுத்துவேன் அப்படிங்கிறது தான் Trump வச்சிருக்கக்கூடிய எச்சரிக்கையான ஒரு பதிவுகள். இல்லை வார்னிங் நிறையா கொடுத்துட்டாங்க, பட் இந்தியன் கவர்மெண்ட் வளைஞ்சு கொடுத்து போகலை. இதனுடைய விளைவு இப்போ என்ன தெரியுமா? இந்த H one B அப்படிங்கிற அந்த Visa நடைமுறையில் மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. இது நாள் வரைக்கும் அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியர்களை வேலைக்கு எடுத்து அவங்களுடைய கம்பெனியில் பயன்படுத்திக்கிறதுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோமை தாண்டி அவங்களுடைய நாட்டுக்கே போய் வேலை பார்க்குறதுக்கு அமெரிக்க கவர்மெண்ட்டுக்கு அமெரிக்க நிறுவனங்கள் செலுத்தக்கூடிய தொகை இந்தியர்களை வேலைக்கு எடுத்தாங்கன்னா எட்டு லட்சம் ரூபாய் எங்கே கட்டணும்? அமெரிக்காவுக்கு கட்டணும். இப்போது அந்த வரி அதிகமாயிருக்கு. எவ்வளவு மடங்கு அப்படின்னா பத்து மடங்கு அதிகமாயிருக்கு. எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் கட்டணும் அப்படிங்கிறது தான் அந்த நடைமுறை. அமெரிக்காவினுடைய டாலர் மதிப்பீட்டில் சொல்லணும்னா ஒரு லட்சம் டாலர் அமெரிக்க நிறுவனங்கள் கட்டணும்.
சரி, இது வேர்ல்டு வைடாக இருக்கக்கூடிய மக்களுக்கும் பாதிப்பு தானே, ஐடி செக்டாரை பாதிக்குங்களே அப்படின்னு கேட்டால், அமெரிக்க நிறுவனங்களில் வேலை பார்க்கக்கூடிய மூளை எந்த நாட்டினுடைய மூளை அப்படின்னு கேட்டால் இந்திய மூளை தான் அதிகமாக வேலை பார்க்குது. அங்கே ஒரு அஞ்சு லட்சம் பேர் வந்து இந்த H one B விசாவை நம்பி அமெரிக்காவில் போய் வேலை பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் மூன்றரை லட்சம் பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கினுடைய கணக்கெடுப்பின்படி மூன்றரை லட்சம் இந்தியர்கள் இந்த H one B விசாவை நம்பி தான் இங்கேருந்து அங்கேயும் அங்கிருந்து இங்கேயும் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கான செலவு எதுவுமே இந்தியர்கள் கட்டுறது கிடையாது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மூளையெல்லாம் குப்பை அப்படின்னு நம்புறதுனால அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஊழியர்கள்லாம் தகுதியற்றவர்கள் அப்படிங்கிறத கடந்த பல ஆண்டுகளாக பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால அமெரிக்காவில் ஐடி செக்டாரில் வேலை பார்க்கக்கூடிய அமெரிக்க சிட்டிசன்ஸ்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் not eligible அப்படின்னு நம்புறதுனால, சோம்பேறிகள் அப்படின்னு ஏற்றுக்கிட்டதுனால வெளிநாட்டு மூ மூளையை குத்தகைக்கு எடுத்து தன்னுடைய நாட்டுக்கான வளத்தை பெருக்கிக்கிறாங்க. இப்போது இந்த அமெரிக்க நிறுவனங்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா இந்திய மூளையைத்தான் அதிகமாக விரும்புகிறாங்க. அப்போது நம்முடைய இந்தியர்கள் நல்லா வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல புரிஞ்சிக்க வேண்டியது. இப்போது அமெரிக்காவில் கடந்த வாரம் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு பேர் வந்து ஹையர் ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு, ஹெச்ஐஆர்இ அப்படின்னு. இந்த ஹையர் ஆக்டில் அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, அமெரிக்க நிறுவனங்களில் யாருக்கு வேலை அப்படின்னா அமெரிக்கர்களுக்கு மட்டும்தான் வேலை அப்படிங்கிறது தான் அந்த ஹையர் ஆக்டினுடைய மசோதா தாக்கல் பண்ணியிருக்காங்க. பட் இது வந்து இன்னும் அமெரிக்காவில் சட்டமாக வரலை. ஸோ அது சட்டமாக வந்தது அப்படின்னா அமெரிக்காவில் வெளிநாட்டுக்காரங்களே வேலை செய்ய முடியாது. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான நடைமுறையாக மாறப்போகுது. அதற்கு முதல் கட்டமாக தான் இந்த H one B விசாவை கொண்டு வந்திருக்காங்க. இதனால் மோடி கவர்மெண்டினுடைய வெளிநாட்டு கொள்கை சரியில்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இன்னொரு புறம் இந்த H one B விசாவை அமெரிக்கா லாட்ரி சீட்டுகள் முறை அடிப்படையில் எப்படியெல்லாம் வந்து மோசமாக லாட்ரி சீட்டு முறைகள் பற்றி நம்ம ஊரில் பேசுவாங்களோ அது மாதிரி ஒரு லாட்ரி சீட்டுக்கான துடுப்பாக இதை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய நிறுவனங்களும் இதில் பாதிக்கப்படுது, அமெரிக்க நிறுவனங்கள் மட்டும் பாதிக்கப்படலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ இந்த H one B விசாவை அதிகமான அளவில் பயன்படுத்தக்கூடிய இந்திய நிறுவனங்கள் அமெரிக்காவில் கொட்டகை போட்டு உக்காந்துருப்பாங்கல்ல, அவங்க யார் அப்படிங்கிற லிஸ்ட்டும் நமக்கு கிடச்சிருக்கு. அதில் ஒன்று அமேசான், ரெண்டாவது சிடிஎஸ், மூணாவது எர்னஸ்ட் அண்டு யங் அப்படிங்கிற கம்பெனி, நாலாவது டிசிஎஸ் டாடா, அஞ்சாவது கூகுள், கூகுள் நிறுவனம் உங்களுக்கு தெரியும், ஆறாவது Microsoft அமெரிக்காவை சேர்ந்த நிறுவனம். அதுக்கப்புறம் ஹெச்சிஎல், இங்கே நம்ம ஊரில் சில காலேஜஸ்லாம் வச்சுருக்காங்க, நிறையா நீங்கள் லேப்டாப் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த கம்பெனி. ஏழாவது இன்ஃபோசிஸ், நம்ம இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி அவர்கள். அதற்கு பிறகு Meta அண்டு இன்டெல். அதோடு ஃபைனலாக சேர்க்கும்போது மொத்தம் ஒரு பத்து கம்பெனியில் அதிகமான அளவில் இந்தியன் கம்பெனிஸும் இருக்குது.
இந்த ஊழியர்கள்லாம் அதிகமான அளவில் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு. இதில் இந்தியர்கள் தான் அதிகமான அளவில் பாதிக்கப்பட போகிறாங்க. இந்திய ஐடி துறையை நம்பி இருக்கக்கூடிய ஊழியர்கள் பாதிக்கப்படுவாங்க. விவசாயத்தை பற்றி விவசாயிகள் வந்து இறந்து போகிறாங்க, விவசாயிகள் வந்து அவங்களுடைய பூச்சிக்கொல்லி மருந்துகள்லாம் அமெரிக்காவில் இருந்து அதிக அளவில் கொட்டப்படுது அப்படிங்கிறத பற்றிலாம் இங்கே பேசுகிறதுக்கு யாரும் இல்லை. Just three and half lakhs just three and half lakhs மனித மூளை வந்து அமெரிக்காவுக்கு போக முடியாது அப்படிங்கிறத இங்கே பெரிய அளவில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். என்னடா நீ தானடா அந்த வீடியோ எடுத்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டால், ஆமாம், இதே விஷயத்த ஒரு விவசாயிகள் சம்பந்தமான ஒரு விஷயம் போட்டிருந்தோம் அப்படின்னா எத்தனை மக்கள் இதை பார்த்துருப்பாங்க. இதே அமெரிக்காவில் எடுத்திருக்கக்கூடிய கொள்கையினாலையும் இந்திய அரசு எடுத்திருக்கக்கூடிய வெளிநாட்டு கொள்கையினாலையும் எத்தனை விவசாயிகள் அவங்களுடைய நிலத்தை பறிச்சுட்டு இன்னமும் ரியல் எஸ்டேட்டை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஸோ மக்களே, இதனால் அதிகமான அளவில் என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டால், இந்த H one B visa ப்ராப்ளத்தால் லே ஆஃப் அதிகமாக நடக்குங்கிறாங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய கம்பெனிஸ் இந்த ப்ராப்ளத்தினால மட்டும் லே ஆஃப் பிரச்சனை வரப்போகிறது இல்லை. ஏஐ மாறி வரக்கூடிய தொழில்நுட்பத்துக்கு ஏற்ற மாதிரி மனிதர்கள் மாறாத போது அதுப்பையும் லே ஆஃப் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. ஸோ மோடி அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம், ஆறு லட்சம் கோடியை வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு India செலுத்துகிறது. அப்போது H one B விசானால பாதிக்கப்படக்கூடிய வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு அவர் என்ன செய்ய போறாராம், தாராளமயமாக்கல் கொள்கையை அமல்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸோ இதில் தன்னிறைவு பெற வேண்டிய காலம் அப்படிங்கிறது வந்துவிட்டது அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார். பட் ராகுல் காந்தி அவர்கள் இந்த H one B visa ரிலேட்டடாக நம்ம துரிதமான வெளிநாட்டு கொள்கையை மாற்றி அமைக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு டூ தௌசண்ட் செவன்டீன்லேயே பேசினதை இந்த இடத்துல நம்ம நினைவுபடுத்தி பார்க்க வேண்டிய தேவையும் இருக்குது. ஸோ அமெரிக்காவினுடைய அந்த ஹையரிங் ஆக்ட் அப்படிங்கிறது இப்போது இந்த H one B விசாவிலையும் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நள்ளிரவுக்குள்ளே வந்து சேர்ந்துருங்க அப்படின்னு அமெரிக்க நிறுவனங்கள்லாம் இந்தியர்களுக்கு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பிரச்சனை. ஸோ ஒரு ஒரு பர்சனை கூட்டிகிட்டு வர்றதுக்கு எட்டு லட்ச ரூபா செலவாக வேண்டிய இடத்துல இப்போ எண்பத்தெட்டு லட்ச ரூபா அமெரிக்க நிறுவனங்கள் கட்டணும். அதுதான் மேஜர் இஷ்யூ. எல்லாத்தையும் தாண்டி GoldCard திட்டத்தை அமெரிக்கா அறிமுகப்படுத்த போது அதற்கான முன்னோட்டம் தான் இது அப்படிங்கிறாங்க. இந்த GoldCard திட்டத்தின் மூலியமா வெளிநாட்டு நிறுவனங்கள் வந்து அமெரிக்காவுக்கு அஞ்சு மில்லியன் டாலர் அளவிற்கு முதலீடு செய்வதற்கான வாய்ப்பும் இருக்குது, ஒரு GoldCard வாங்கணும் அப்படின்னா. ஸோ இந்த அளவில் அதிகமான அளவில் நம்முடைய நாட்டில் எப்படி ஜிஎஸ்டி வரி விதித்து மக்களை கசக்கி புழிஞ்சு அதிக அளவில் வருமானத்தை எடுத்தாங்களோ அதே மாதிரியான ஒரு விஷயத்தை இப்போ அமெரிக்கா GoldCard அப்படிங்கிற முறையிலையும் H one B visa ரத்து செஞ்சு உள்நாட்டு உற்பத்தியை பெருக்கிக்கிறதுக்கும் உள்நாட்டு முதலாளிகளை கசக்கி புழிஞ்சு உற்பத்தியாளர்களை தாண்டி வேலையாட்களை நல்லா வேலை வாங்குறதுக்குமான வாய்ப்பையும் இப்போ ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்கா செய்யக்கூடியது அவங்க நாட்டுக்கு நல்லது தான். பட் அவுட் சோர்சிங் அப்படிங்கிற அந்த வார்த்தை தடை செய்யப்படக்கூடிய வார்த்தையாக அமெரிக்கா இப்போது மாற்றி காட்டப் போகிறது. India விலையும் தற்சார்பு தொடர்பான விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். அதை மோடி அவர்கள் செய்வாரான்னு கேட்டால், தகுதியற்ற அரசு திறமையான மனிதர்களை வைத்துக்கொண்டு திறம்பட ஆட்சி செய்வதற்கான வாய்ப்புகள் இருந்தும் அதை பயன்படுத்தாமல் இருப்பது வருந்தத்தக்கதே. என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.